இந்துக்களே உஷார், இந்துக்களே உஷார், இந்துக்களை நான் எச்சரிக்கிறேன், உங்களுக்கு ஒரு ஆபத்து வந்திருக்கு தெரியுமா அப்படின்னு பாகிஸ்தானியும் இஸ்லாமியர்களும் கை காட்டி பேசுற வழக்கம் தான் bjp இருந்துட்டே இருக்கு. இப்போ அதை இஸ்லாமியர்களுக்கு எல்லாரும் எழுதி கொடுத்துருவாங்க, நீங்க உஷாரா இருங்க இந்துக்களே அப்படின்னு congress மேலேயும் இந்தியா கூட்டணி மேலேயும் குற்றச்சாட்டு வச்சு பேசிட்டு இருக்காரு Modi. Modi யோட இந்த பேச்சுக்காக கடந்த வாரத்துல இருந்தே பல இடத்துல இருந்து கண்டன குரல்கள் வந்துட்டு இருந்துச்சு. உலக அளவுல ரீச் ஆயிருக்கு, அது ஒரு அவமானத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே பார்த்திருந்தோம். இதுக்கு நான் விளக்கம் தரேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் அதே வடையை தான் சுட்டு வச்சிருக்காரு Modi. நான் உண்மையை தான் பேசினேன், இந்தியா கூட்டணியினர் வந்தா தாலி தங்கத்தை கூட விட்டு வைக்க மாட்டாங்க, ஒவ்வொரு தாலி தங்கத்தையும் கணக்கெடுத்து உங்ககிட்ட எவ்வளவு நிலம் இருக்கு, உங்ககிட்ட எவ்வளவு வெள்ளி இருக்கு அப்படின்னு கணக்கெடுத்து இஸ்லாமியர்கள்ட்ட கொடுத்துருவாங்க, உஷாரா இருங்க மக்களே அப்படின்னு எட்டு லட்சம் ரூபாய்க்கு கோட்டு சூட்டு வாங்கி போடுற Modi அவர்கள் பேசியிருக்காரு. இதை வச்சுக்கிட்டு தான் சங்கிகள் போறா பாத்தீங்களா பெண்கள் கிட்ட எப்படி ரீச் ஆயிருக்காரு பாத்தீங்களா, தாலிங்கிறதே பெண்களோட எமோஷனலா கனெக்ட் ஆயிருக்கிற விஷயம், அதை போய் டச் பண்ணதுனால இப்ப பெண்களோட வாழ்க்கைகள்லாம் Modi கிட்ட வந்துரும் அப்படின்னு பாஜக காரர்கள் கூப்பாடு போட்டு இருக்கிற நிலையில இதுக்கு சரியான பதிலடி எதிர்கட்சி கிட்ட இருந்து வந்தவன் இருக்கு. இந்த மாதிரியான எல்லா பேச்சுகளையும் ஒட்டுமொத்தமா ஒரே அடியில அடிச்சிருக்காங்க priyanka gandhi அவர்கள். நேத்து ஒரு பொது மேடையில பேசின priyanka gandhi அவர்கள் Modi யோட பொய் குற்றச்சாட்டுகளை உடைச்சி பேசி முக்கியமா தாலி தங்கத்து விஷயத்துக்கு வராங்க. கடந்த ரெண்டு வாரமா congress கட்சி உங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் பறிச்சிருவாங்க, தாலி தங்கத்தையும் பறிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. congress கட்சி ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆட்சியில இருந்திருக்கு, உங்களுடைய தாலி தங்கத்தெல்லாம் பறிச்சிருக்கா அப்படின்னு கேள்வி கேட்டு, என்னுடைய பாட்டி தன்னுடைய தாலியை போருக்காக ஒப்படைச்சாங்க, என்னுடைய அம்மா தன்னுடைய தாலியை தேசத்துக்காக கொடுத்தாங்க அப்படின்னு பேசியிருந்தாங்க. இப்படி priyanka gandhi அவர்கள் கொஞ்சம் எமோஷனலா பேசுவோம், அது மிகப்பெரிய அளவுக்கு ரீச் ஆச்சு. இதோட மட்டும் நிக்காம bjp அரசு கொண்டு வந்த வேளாண் சட்டங்களை எதிர்த்து ஆறுநூறு விவசாயிகள் உயிரிழந்தாங்க. அந்த விவசாயிகளின் மனைவிகளோட தாலியை பத்தி Modi யோசிச்சிருப்பாரா? மணிப்பூர்ல பெண்கள் நிர்வாணமா அடித்து இழுத்து செல்லப்பட்டாங்க, அவங்களுடைய தாலியை பத்தி யோசிச்சிருப்பாரா? இதையெல்லாம் யோசிக்காத Modi இப்போ தேர்தலுக்காக இழிவான கருத்துக்களை பேசிக்கிட்டு வராரு. உங்களுக்கு மங்கள் சூத்ரா, அதாவது தாலியை பத்தி பேசுறதுக்கு அருகதையே கிடையாது அப்படிங்கிற வகையில தான் priyanka gandhi அவர்கள் பேசியிருக்காங்க. யாருமே எதிர்பார்க்காத விதமா இப்படி priyanka gandhi அவர்கள் பேசி பதிலடி கொடுத்திருக்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. மேலும் பாஜகவினர் சொன்ன பெண்கள் சென்டிமெண்ட் டச் பண்ணிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த தன்னுடைய ஒரே பேச்சால priyanka gandhi சல்லி சல்லியா நொறுக்கிட்டாங்க அப்படின்னு தான் பேசுறாங்க. priyanka gandhi அவர்கள் பேசுனது வைரலாகவுமே இன்னொரு போட்டோவுமே சேர்த்து வைரல் ஆகிட்டு இருக்கு. என்னுடைய பாட்டி போருக்காக தன்னுடைய தாலியை கொடுத்தாங்க அப்படின்னு பேசியிருந்தார் இல்லையா, அதன்படி indira gandhi அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நடந்த போரின் போது தன்னுடைய நகைகளையும் தன்னுடைய தாலியமும் தேசத்துக்காக வழங்கின போட்டோவை போட்டு எல்லாரும் வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. சங்கிகளும் பாஜகவினரும் எல்லாத்தையும் பொய்ன்னு சொல்லுவாங்க, பொய்யா திரிச்சு சொல்லுவாங்க, அதனால இந்த பேச்சையுமே பொய்யா திரிச்சு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனாலதான் இப்போ இந்த போட்டோ வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு காரணத்தை சொல்றாங்க. ஆக ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது priyanka gandhi அவர்கள் பேசினதும் இப்போ indira gandhi அவர்கள் தாலியமும் தங்கத்தையும் போருக்காக கொடுத்த ஒரு போட்டோ வைரல் ஆகிறதும் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணிருக்கு. இதை பார்த்துட்டு தான் Modi அவர்கள் என்ன நினைச்சு பேசினாருன்னு தெரியல. கேஸ் விலை ஏறி இருக்கு, பெட்ரோல் விலை ஏறி இருக்கு, ஏன் தங்க நகை விலை கூட ஏறி இருக்கு, இதெல்லாம் பெண்கள் மத்தியில எவ்வளவு தாக்கத்தை செலுத்தும் அப்படிங்கறதெல்லாம் Modi யோசிக்கல. ஆனா ஸ்ட்ரைட்டா உங்களுடைய தாலியை பறிக்க போறாங்க, உங்ககிட்ட இருந்து நகையை கணக்கெடுத்து பறிக்க போறாங்க அப்படின்னு Modi பேசியிருந்தாரு. ஆனா இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே அவருக்கு எதிராகவே திரும்பி இப்போ ஆதாரப்பூர்வமாவே நிரூபிச்சிட்டு இருக்காங்க, தக்க பதிலடியும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் விவசாயிகள் போராட்டம், மணிப்பூர் விஷயத்தெல்லாம் வச்சு யோசிக்கும் போது அது கூடுதலான இம்பாக்டை ஏற்படுத்தும், குறிப்பா பெண்கள் மத்தியில இன்னும் இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத் கலவரத்தின் போது எத்தனை பெண்கள் உயிரிழந்திருப்பாங்க, எத்தனை பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பாங்க, அவங்களுடைய தாலியை பத்தியும் அவங்களுடைய வாழ்க்கையை பத்தியும் யோசிக்காத Modi இப்ப வெறுமனே தேர்தலுக்காக தங்கத்தை பறிச்சிருவாரு, தாலியை பறிச்சிருவாரு அப்படின்னு பேசிட்டு இருக்காரு அப்படிங்கறத வச்சு சோசியல் மீடியால பேசிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் பார்க்கும்போது priyanka gandhi அவர்கள் ஒரு பெரிய நெருப்பை பத்த வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். priyanka gandhi அவர்கள் ஒரு பக்கம் இப்படி பதிலடி கொடுத்துட்டு இருந்தா, rahul gandhi அவர்கள் ஆமா நாங்க வளங்களை பிரிச்சு கொடுக்க போறோம், ஆனா யார்கிட்ட இருந்து பதினாறு லட்சம் கோடியை தன்னுடைய நண்பர்களான பெரும் முதலாளிகளுக்கு கடன் தள்ளுபடியா தள்ளுபடி பண்ணார் இல்லையா, அந்த பணத்தை மீட்டு மீதி இருக்கிற தொண்ணூறு சதவீத இந்திய மக்களுக்கு பிரிச்சளிக்க போறோம் அப்படின்னு பேசியிருக்காரு rahul gandhi. ஆக பிரதமர் Modi பேசினது பாஜக யூஸ் ஆச்சா இல்லையோ, எதிர்கட்சிகளும் Congress உம் இந்தியா கூட்டணிகளும் வச்சு பேசுறதுக்கு ரொம்ப வசதியா போச்சு. சும்மா இருந்த சங்க ஊதிக்கு எடுத்தான்ற மாதிரி இஸ்லாமியர்கள் வெறுப்பை பேசி இஸ்லாமியர்களோட பகையை வாங்கிக்கிட்டாரு. உலக நாடுகள் அருவருப்பா பார்க்க நிலைமைக்கு உள்ளாகி இருக்கிறாரு. இப்போ பெண்கள் மத்தியில நான் ரீச் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி மொக்க வாங்கியிருக்காரு. தாலி சென்டிமெண்ட் எடுத்து வச்சு பேசினாரு. ஆனா Modi எல்லாம் தாலி சென்டிமெண்ட்டை பத்தி பேசலாமா அப்படின்னு கேள்வி எழுப்பி அவர் ஆஃப் பண்ணிட்டாங்க. வளங்களையும் செல்வங்களையும் இஸ்லாமியர்களுக்கு எழுதி வைக்க போறாரு அப்படின்னு மத வெறுப்பை தூண்டிட்டு இருந்தாரு. ஆனா அதுக்கு முற்றிலும் மாறா நாட்டுல தொண்ணூறு சதவீத மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுது, மீதி இருக்கிற பத்து பர்சன்ட் பணக்காரர்கள் ரொம்ப ஜாலியா வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்க கொள்ளையடிச்ச பணம், அவங்களுக்கு கடன் தள்ளுபடியா செஞ்ச பதினாறு லட்சம் கோடிகள், இப்படி எல்லாத்தையும் நாங்க மீட்டு கொடுக்க போறோம் அப்படின்னு rahul gandhi பேசியிருக்காரு. மேலும் ஜாதி வாரி கணக்கெடுப்பு மூலமா சமூக நீதியை நாங்க நிலைநாட்ட போறோம், எல்லாருக்கும் ரிசர்வேஷனை பிரிச்சளிக்க போறோம், எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம் அப்படின்னு rahul gandhi பேசிருக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் காரணம் பிரதமர் Modi அவர்களோட பேச்சு தான். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனே கடிக்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி அங்க எங்கன்னு சுத்திட்டு எதுவுமே எடுபடாத போது கடைசியா வந்து இஸ்லாமிய வெறுப்பை கக்கிட்டு இருந்தாரு. அவர் பத்த வச்ச வெறுப்போட தீ அவரையே எரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. உலக அளவுல ஒரு சூப்பரான பழமொழி இருக்குங்க, நீங்கள் என்ன ஆயுதத்தை எடுக்க போறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய எதிரி தான் தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அதன்படிதான் இந்த தேர்தல நடந்துகிட்டு இருக்கு.